ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நான் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில், trichy மாவட்டம் manachanallur சட்டமன்ற தொகுதியில் என் கிராமம், நான் இருக்கக்கூடிய வெங்கங்குடிங்கிற ஒரு கிராமத்தை manachanallur சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் கதிரவன் அவர்கள் ஒரு முறை சுற்றி வந்தாரேயானால் இந்த சட்டமன்ற அவருடைய நிதியிலிருந்து எந்த அளவுக்கு செலவிடப்பட்டது செலவிடப்படவில்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அடுத்து கல்பாளையம் ரோட்டில் ஒரு நிலக்குடை ஒன்று இருக்குது. அதில் யாருடைய நிதியிலிருந்து அமைக்கப்பட்டதுங்கிற ஒரு இது கூட இல்லை. மண்ணச்சநல்லூரில் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் இல்லை. 4 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்து 5வது ஆண்டு காலத்திலே முடிய போகிற தருவாயில் இருக்கிற பொழுது இவர்களால் இதன் பொருட்டு இதன் மாற்றத்தை கொண்டு வர முடியுமேயானால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. SAMAYAPURAM மாரியம்மன் கோயிலில் மொட்டை அடிக்கிறதுக்கு இலவசங்கிறாங்க. அதனால் 50 ரூபா காசு வாங்கிடுறாங்க. அந்த 50 ரூபா காசு அந்த மொட்டை அடிக்கக்கூடிய நபர்களுக்கு போணுச்சுன்னா உழைப்பாளிகள் எடுத்துக்கொள்ள போகட்டும், தவறே கிடையாது. கோயிலுக்கு வர்றாங்க, 10 ரூபா செலவு பண்ணிட்டு போகிறாங்க, சம்பாரிச்சிட்டு போகட்டும். ஆனால் அது அதிகாரிகளுக்கு போகுதா போகக்கூடாதா அப்படிங்கிறத சட்டம் தான் அதை நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கேமராக்களை வைத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற விதிமுறைகளும் இருக்குது. ஆக manachanallur சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் பணபலத்தால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்ற ஒரு மமதையில் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ manachanallur சட்டமன்ற தொகுதியில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சி எதுவாயினும், இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது. திமுக திராவிட சித்தாந்தங்கள், சனாதன ஒழிப்பு, சாதிய ஒழிப்பு, 1000 விமர்சனங்கள் வைத்தாலும் இருந்தாலும் கூட அதிமுக என்ற ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் manachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் manachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன கோரிக்கை இருக்குன்னு ஏதாவது ஒரு கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மனுநீதி நாளில் மனு கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்போ பொதுநலம் சார்ந்து இவர்கள் இல்லை. 2021 கதிரவன் அவர்கள்ட்ட 20 லட்சம் 30 லட்சம் பணம் வாங்கிட்டு விலை போகக்கூடிய ஒரு நிலைமை தான் இருந்துச்சுன்னு பரவலா, நான் சொல்லலை, பரவலா திமுக காரவங்களே சொல்றாங்க. அதிமுக காரவங்க எங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க. அப்போ 2021 அப்படிதான் நடக்க போகுதா? எனக்கு சீட்டு கிடைச்சா கதிரவன்ட்ட நான் ஒரு 10 கோடி வாங்கிடுவேங்க, லைஃப்ல செட்டில் ஆயிருவேன், இனி அதிமுக எக்காலத்துலையும் கரை சேராது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில கரை சேராது, அம்மையார் சசிகலாவோ ஓ பன்னீர்செல்வமோ யார் தலைமையில் வந்தாலும் இனிமேல் கரை சேரும் சேரல அப்படிங்கிற இரண்டு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட நீங்க யாரு பொதுச் செயலாளராகவோ இருந்துட்டு போங்க அதிமுகவுக்கு. ஆனால் எதிர்கட்சி வரிசை என்று இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள, ஒரு ஒன்றியத்துக்குள்ள, ஒரு பேரூர் கழகத்துக்குள்ள SAMAYAPURAM manachanallur என்று இருக்கக்கூடிய பகுதியில் ஊழல் முறைகேடு அப்படின்னா தட்டி கேட்கணும், சுட்டி காட்டணும், மனு கொடுக்கணும், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
வெங்கங்குடிங்கிற கிராமத்திற்கு ஒரு உயர் ரக மின் அழுத்தம் கொண்ட மின்சார கம்பிகள் போகுது ஒரு 15 வீட்டுக்கு மத்தியில். அதை கிழக்கு புறமாக மாற்றி வைக்கணும்னு சொல்லி நம்ம பலமுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம். மாவட்ட ஆட்சியர் முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்டையும் மனு கொடுத்தோம். இப்போ இருக்கிற சரவணன் அவர்கள்ட்டையும் நம்ம மனு கொடுக்குறோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை இதன் பொருட்டு இதன் சொல்லப்படுகிறதா, அல்லது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றும் செல்லாத நிலையிலும் வெங்கங்குடிங்கிற கிராமத்தில் 10 லட்ச ரூபா நிதியில போடப்பட்ட சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக இருக்கிறது, மோசமாக இருக்கிறது. இங்கே வெங்கங்குடி கிராமத்திற்கு என்று ஒரு மேல் அழுத்தம் கொண்ட ஒரு 10,000 லிட்டருக்கு அழுத்தம் கொண்ட ஒரு தண்ணீர் டேங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீர் டேங்க்கு இணைப்பு கொடுக்கவில்லை, முறையாக தண்ணீர் இல்லை. வெங்கங்குடிங்கிற கிராமத்துக்கு 3 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீர் வருகிறது. நீங்கள் தஞ்சாவூர், இன்னும் ஒரு சில பகுதியை குளித்தலை, இந்த பக்கம் முசிறி, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தினம் குடி தண்ணீர் வருகிறது. இவர்கள் 3 நாளைக்கு ஒரு முறை தான் குடி தண்ணீர் கொடுக்கிறார்கள். அப்போ எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை இந்த manachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கு. நம்ம சில பேர் சொல்றாங்க, நீங்க கதிரவனை வேணும்னே தாக்கி செய்தி போடுறீங்க. அது கிடையாதுங்க. நானும் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறேன். சட்டமன்ற அலுவலகத்துல போய் சட்டமன்ற உறுப்பினரோட கைபேசின்னு வாங்கிட முடியாது. இப்போ திருவரங்கத்திலேயோ LALKUDI யிலேயோ முசிறி சட்டமன்ற தொகுதி அந்த தொகுதிக்குள்ள இருக்க அலுவலகத்திலேயோ போய் சட்டமன்ற உறுப்பினருடைய கைபேசின்னு கேட்டால் கொடுப்பாங்க. வேற யார்ட்டையாவது வாங்க முடியாம இல்லை, அந்த அலுவலகத்துல போய் கேட்டோம்னா எங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ யார் சட்டமன்ற உறுப்பினர்? எடுப்பார் கைப்பிள்ளையாக கதிரவன் இருக்கிறாரானா கிடையாது. அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். போன தடவை நீங்கள் 2000 ரூபா கொடுத்து தான் நீங்கள் வந்து ஜெயிச்சிங்க. ஆனால் 2000 ரூபாயே கொடுத்துருக்க கூடாது, 500 ரூபா கொடுத்துருந்தா கூட நீங்கள் போன தடவை ஜெயிச்சிருக்கலாங்கிற விஷயத்தையும் நம்ம தான் சொன்னோம். இடையில 1500 ரூபாயை கட்சிக்காரங்க தான் ஆட்டையை போட்டாங்க. முழுசா வாக்காளர்களுக்கு போய் சேரலை. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் சரியான போக்குல manachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ள கட்சி வேலைகளை செய்யவில்லை. செய்யாததின் காரணத்தால் கதிரவன் தான் இனிமே ஆயுள் காலத்துக்கும் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர் என்று திமுகவினர் மாறுதட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் என்று இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு சட்டமன்ற தொகுதியில பெரிய அளவுக்கு தீபாவளி பொங்கலுக்கு கட்சிக்காரவங்களுக்கு வர்றவங்களுக்கு போறவங்களுக்கு மட்டும் காசு கொடுத்தா, அறுசுவை உணவு உண்ண வாருங்கள் என்று சுவரொட்டி கொடுத்தால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நீடிப்பது நல்லதா? தொகுதி மக்களிடையே சென்று அந்த தொகுதி மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து செய்யக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேவையா அப்படிங்கிறத manachanallur சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் முடிவு செய்யணும். என்னை பொறுத்த மட்டும் manachanallur சட்டமன்ற தொகுதியில அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம் இருக்குன்னா அது வெங்கங்குடி கிராமம் தான். நான் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மனுக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனுப்பியிருக்கேன், முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பியிருக்கேன். உயர் ரக மின்னழுத்தம் கொண்ட கம்பிகள் போகுது, 15 குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. என்னைக்கா இருந்தாலும் அவங்க உயிருக்கு ஆபத்திற்கு அந்த மின்கம்பத்தை மாற்றி கிழக்கு புறமா வைக்கணும், அதில் சாலை அமைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கோம். தெருவிளக்கு அமைக்கணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்கோம்.
கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர்களால் போடப்பட்ட 10 லட்ச ரூபாய் மதிப்பு கொண்ட சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக கோர நிலையில் இருக்கிறது. அதனை சீரமைக்க வேண்டும் அப்படிங்கிற மனு கொடுத்துருக்கோம். ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் மண்ணச்சநல்லூருக்கு தேவை அப்படின்னு கொடுத்துருக்கோம். சமயபுரத்தை மையமாக கொண்டு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். பழனி என்ற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, திருச்செந்தூர் என்ற சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, அதுபோல திருப்பரங்குன்றம் என்ற சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, SAMAYAPURAM என்ற ஒரு சட்டமன்ற தொகுதி உலக பிரசித்தி பெற்ற கோவில்களில் திருப்பதிக்கு இணையாக வருமானத்தை கொடுக்கக்கூடியது. அந்த கோவில்களே பல நூறு கோடி ரூபாய் அரசாங்க அதிகாரிகள் கில்லாடித்தனமாக ஊழல் முறையீடு செய்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் அப்படி இணையாக இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மத்தியிலே SAMAYAPURAM சட்டமன்ற தொகுதி என்று உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு. ஆனால் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேற்படி சொன்ன கோரிக்கைகள் எல்லாம் கவனத்தில் கொண்டு நிறைவேற்றுவாரா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட manachanallur சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளை கண்டித்து அரசுடைய கவனத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியருடைய கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு போவார்களா? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் இந்த செய்தியை முழுமையாக கவனித்து இதில் என்னென்ன நிறைவுரைகள் இருக்கிறது என்பதை கவனித்து நடவடிக்கை எடுப்பாரா? முக்கியமாக நான் இருக்கிற வெங்கங்குடி கிராமத்துக்கு 2026 உங்களுக்கு ஓட்டு வங்கி குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். உள்ளிருந்து உள்ள வச்சு உள்ளடி வேலை செஞ்சு உங்களை தோக்கடிக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் செய்வார்கள். நேரோடைய ஆதரவாளர்களே உங்களை தோற்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். எது எப்படியோ மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் மக்களுக்கான மக்கள் பணியை இனி இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாள்ல 2026 யார் சட்டமன்ற உறுப்பினராக வரப்போறாங்கிறத மக்கள் முடிவு பண்ணுவாங்க, வெங்கங்குடி மக்கள் முடிவு பண்ணுவாங்க, manachanallur சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இருந்தாலும் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நடுநிலையாக இதனை கவனித்து நடவடிக்கை எடுப்பாரா, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். manachanallur ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மெத்தனமாக இருப்பதை தவிர்த்துவிட்டு வெங்கங்குடி கிராமத்திற்கு என்ன என்று பார்த்து பார்த்து செய்வதற்கு முயற்சிப்பார்களா? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் உத்தரவிடுவாரா, கவனத்தில் கொள்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.